இப்போது வரை இஸ்ரேல் தோல்வி முகத்தில்தான் உள்ளது. ஈரான் சுப்ரீம் தலைவர் கொமேனி. இஸ்ரேலின் எதிரி ஹமாஸ் தான். ஆனால் ஹமாஸை அழிக்க முடியாமல் பொதுமக்களை கொன்று வருகிறது இஸ்ரேல். இது அந்நாட்டுக்கு வெற்றி அல்ல. இன்னும் இஸ்ரேல் வெற்றியை நோக்கி நகரவில்லை, தோல்வி முகத்தில்தான் உள்ளது என ஈரானின் சுப்ரீம் தலைவர் ஆயத்துல்லா கொமேனி தெரிவித்துள்ளார். ஈரான் வான்படை வீரர்கள் மத்தியில் அவர் பேசியுள்ளதாவது: இஸ்ரேல் தோல்வியால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது, இதுவே உண்மை. மருத்துவமனைகள், பொதுமக்களின் வீடுகள் இவற்றையெல்லாம் தாக்கி அழிப்பது வெற்றி அல்ல. ஹமாஸை அழிப்பதுதான் இஸ்ரேல் இந்த போரை தொடங்கியதன் நோக்கம். ஆனால் இவ்வளவு அதிகமான குண்டுகளை வீசியும் கூட ஹமாஸை இஸ்ரேல் அழிக்கவில்லை. இந்த திறமையின்மை என்பது இஸ்ரேலின் தோல்வி மட்டுமல்ல, அதனை ஆதரிக்கும் அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகளின் தோல்வியும் கூட. ஜியோனிச ஆட்சியாளர்கள் தங்களை உயர்ந்தவர்கள் என்றும் மற்றவர்களை தாழ்ந்தவர்கள் என்றும் நினைக்கின்றனர். அதனால்தான் எந்த வருத்தமும் இல்லாமல் அப்பாவிகளை கொன்று குவித்து வருகின்றனர். இனவெறியை மேற்கத்திய நாடுகள் எந்த அளவிற்கு ஆதரிப்பார்கள் என்பதனை தற்போது உலகம் பார்த்துவிட்டது. எதிரி படையினரை தோற்கடிப்பதுதான் போர் வெற்றி. ஆனால் இஸ்ரேல் எதிரி படையை தோற்கடிக்க முடியாமல் பொதுமக்களை கொன்று வருகிறது. சில முஸ்லிம் நாடுகள் இஸ்ரேலை வெளிப்படையாக கண்டித்துள்ளனர். சிலர் இன்னும் கூட கண்டிக்காமல் உள்ளனர். இஸ்ரேலுக்கு எரிசக்தி உள்ளிட்ட அத்தியாவசிய சேவைகளை வழங்கும் நாடுகள் அதனை நிறுத்த வேண்டும். குறிப்பிட்ட காலத்திற்காவது இஸ்ரேலுடன் அனைத்து உறவுகளை துண்டிக்கிறோம் என்று தைரியமாக அறிவிக்க வேண்டும். இவ்வாறு கொமேனி பேசியுள்ளார்.